பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் chapter எட்டு வகையீடுகள் மற்றும் பகுதி வகைக்கெழுக்கள். பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் பயிற்சி எட்டு புள்ளி ஏழில் வினாயன் அஞ்சு. அஞ்சில் என்ன கொடுத்துருக்காங்க? V of x comma y equal to log x square plus y square by x plus y கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு ஆயிலர் தேரத்தை சரிபார்க்க சொல்லியிருக்காங்க, நிறுவ சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? வி இந்த பக்கம் லாக் இருக்குல்ல, இந்த பக்கம் இ பவர் we, அதாவது எக்ஸ்பனேஷன் எடுக்கிறோம். E power v equal to e power லாகுன்னு வரும். ஈயும் லாகும் கேன்சல் ஆகி x square plus y square by x plus y அப்படின்னு வரும். E power v equal to e power log cancel ஆகி பேலன்ஸ் இருக்கிற இது மட்டும் இந்த இடத்துல இருக்கும். இதை நம்ம என்னன்னு எடுத்துக்கிறோம்? எஃப்னு எடுத்துப்போம். F of x comma y, x y இருக்கக்கூடிய எஃப்ங்கிற ஒரு சார்பாக இருக்கட்டும். இப்போ அடுத்தது நம்ம ஆயிலர் தேற்றத்தை சரி பார்க்கறதுக்கு என்ன செய்யணும்னா, எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக லேம்டா எக்ஸ், ஒய்க்கு பதிலாக லேம்டா ஒய் அப்படின்னு கொடுக்கணும். எக்ஸ் வர இடத்துல லேம்டா எக்ஸ், இங்கே என்ன இருக்குது? எக்ஸ் ஸ்கொயர். அப்போ lambda square x square plus y square, ஒய்க்கு பதிலாக லேம்டா ஒய் அப்படிங்கிறப்ப lambda square y square by எக்ஸுக்கு பதிலாக லேம்டா எக்ஸு ப்ளஸ் ஒய்க்கு பதிலாக லேம்டா ஒய். அடுத்தது பொதுவாக இருக்கிறத வெளியில் எடுக்கிறோம். ரெண்டுத்துக்கும் பொதுவாக மேலே என்ன இருக்குன்னா லேம்டா ஸ்கொயர் ரெண்டுத்துலேயுமே இருக்குது. லேம்டா ஸ்கொயரை வெளியில் எடுத்துட்டோம்னா x square plus y square. அதே போல் கீழே ரெண்டுத்துலேயும் லேம்டா இருக்குது. லேம்டாவை வெளியில் எடுத்துட்டோம்னா மீதி எக்ஸு ப்ளஸ் ஒய், ரெண்டுத்துலேயும் லேம்டா போயிடும், எக்ஸு ப்ளஸ் ஒய்னு வருது. இப்போ லேம்டாவுக்கும் லேம்டா ஸ்கொயருக்கும் அடித்தோம்னா பேலன்ஸு ஒரு லேம்டா இருக்கும். மீதி இந்த x square plus y square by x plus ஒய்னு இருக்குல்ல, இந்த உறுப்பு கணக்கில் என்னன்னு நம்ம எடுத்திருக்கோம்? X square plus y square by x plus y அப்படிங்கிறதுனா f of x comma y. அப்போ இது f of x comma y, f of x comma y. இந்த பக்கம் என்ன இருக்குது? F of lambda x comma lambda ஒய்னு இருக்குது. லேம்டாவோட அடுக்கில் என்ன இருக்கிறதா அர்த்தம்னா ஒன்று இருக்கிறதா அர்த்தம். அப்போ எஃப் என்பது எத்தனை படினா ஒரு படி, ஒரு படியில் அமைந்த சமபடித்தான சார்பு, சமப்படித்தான சார்பு. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா ஆயிலர் தேற்றப்படி எக்ஸ் ஆயிலர் தேற்றப்படி X doh f by doh x, y doh f by doh y is equal to n f அப்படின்னு வரும். இந்த இடத்துல வந்து x doh f by doh x, y doh f by doh y equal to என்னங்கிறது என்னன்னா ஒன்று, அதனால் ஒரு எஃப். இன்னொன்று இந்த எஃப்னு இருக்கு இல்லையா, எஃப்ங்கிறத கணக்கில் ஆரம்பத்தில் என்னன்னு எடுத்துருக்கணும்னு பாருங்கள். சீக்குவல் டு எஃப்னு வச்சுருக்கோம்ல, எஃப்ங்கிறது என்னென்னா இ பவர் வியை தான் நம்ம என்னென்னு எடுத்துருக்கோம், எஃப். இப்போ எஃப்க்கு பதிலாக இ பவர் வின்னு கொடுக்க போகிறோம். X doh by doh x of e power v, y doh by doh by doh y of e power v is equal to எஃப்க்கு பதிலாக இ பவர் we. வகைப்படுத்துகிறோம். எக்ஸு எக்ஸை பொறுத்து வகைப்படுத்துகிறோம். இங்கே என்ன இருக்குது? வி இருக்குது இல்லையா, doh v by doh x. E power விக்கு வகையிடல் என்ன வரும்னா இ பவர் we தான் வரும், ப்ளஸ் ஒய். அதே போல் இங்கே வியை பொறுத்து வகைப்படுத்துறதுனால doh v by doh y, e power விக்கு வகையிடல் என்னென்னா இ பவர் we தான், is equal to e power v. அடுத்தது எல்லாத்துலேயுமே இ பவர் we இருக்குது, அதனால் இ பவர் வியால் வகுத்துடுறோம் எல்லாத்தையும். அப்போ நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா x doh v by doh x plus y doh v by doh y is equal to e power வியால் வகுக்கிறதுனால இங்கே கேன்சல் ஆகிடும், இங்கெல்லாம் இங்கே கேன்சல் ஆகி ஒன்றுன்னு வரும். இதுதான் கணக்கில் நமக்கு நிறுவ சொல்லியிருக்காங்க, நிறுவப்பட்டது. அவ்வளோதான். ஓகே.